Hi, welcome back to my YouTube channel Ibrahim with you. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பங்கு சந்தையில் மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சியை பார்த்தோம். நாலாயிரத்தி அறநூறு பாயிண்டுகளுக்கு மேலே வந்து ஒரே நாளில் பங்கு சந்தை சரிஞ்சிச்சு. நடந்து முடிஞ்ச தேர்தலில் வந்து ஆளும் கட்சிக்கு வந்து பெரிய ஒரு மெஜாரிட்டி கிடைக்காதனால வந்து பெரிய அளவில் வந்து பங்கு சந்தை சரிஞ்சிச்சு. சரிஞ்ச பங்கு சந்தை வந்து இன்னைக்கு திருப்பி ரெண்டாயிரம் பாயிண்ட் வந்து கிட்டத்தட்ட அதிகரிச்சிருக்கு. ஏண்டா மற்ற கட்சிகள் வந்து இதற்கு ஆதரவு தரதா சொல்லியிருக்காங்க. ஸோ இன்னும் வரும் நாட்களில் எப்படி போகும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த ஒரு நாளில் வந்து பங்கு சந்தை வந்து நாலாயிரத்தி அறநூறு பாயிண்ட் சரிஞ்சதில் வந்து எந்த வகையான ஃபண்டுகள் வந்து பெரிய அளவில் சரிவு அடைஞ்சிச்சு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து இந்த வீடியோவில் வந்து லார்ஜ் கேப் பார்க்க போகிறோம், அடுத்தது ஃப்ளெக்ஸி கேப் பார்க்க போகிறோம், அடுத்தது மல்டி கேப், அப்புறம் மிட் கேப், ஸ்மால் கேப், இந்த ஐந்து வகையான கேட்டகரியை பற்றி பார்க்க போகிறோம். மற்றபடி இதில் வந்து செக்டார் ஃபண்டுகள் நான் எதுவும் நான் இதில் எடுக்கலை. இதெல்லாம் வந்து காமனாக இருக்கிற கேட்டகரிகளை தான் எடுத்து இதில் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணிக்கிற அந்த excel ஃபைலை வந்து உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன். அதன் மூலிமா நீங்களே டவுன்லோட் பண்ணி உங்களோட ஃபண்டு எந்த இடத்துல இருக்குது, உங்களோட ஃபண்டு வந்து எந்த அளவு சரிஞ்சிருக்கு அப்படிங்கிற அந்த டீட்டெயில் நீங்கள் பார்த்து புரிஞ்சுக்க முடியும். இந்த இன்ஃபர்மேஷன் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறதுக்கான நோக்கம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு எஜுகேஷன் பர்பஸ் தான். மற்றபடி பார்த்தீங்கன்னா இதில் எந்த ஃபண்டை நீங்கள் வாங்கணும் அப்படிங்கிறதுக்கான எந்த ஒரு ரெக்கமெண்டேஷன் கிடையாது அப்படிங்கிறத நான் இங்கே தெரிவிச்சுக்கிறேன். இதில் நம்ம ஃபஸ்ட்டு கேட்டகரி பார்க்க போகிறது வந்து லார்ஜ் கேப் பார்க்க போகிறோம். லார்ஜ் கேப்பில் வந்து இதில் கீழே பார்த்தீங்கன்னா இந்த excel ஃபைலில் வந்து எல்லா கேட்டகரியும் கொடுத்துருக்கேன். Large cap, flexi cap, multi cap, mid cap, small cap அப்படின்ற ஐந்து கேட்டகரியும் வந்து நான் இதில் எடுத்து கொடுத்துருக்கேன். இதில் லார்ஜ் கேப்பில் தான் வந்து நிஃப்டி ஃபண்டுகள் இருக்குது. நிஃப்டினா என்னென்னு பார்த்தீங்கன்னா நிஃப்டியில் இருக்கிற ஒரு ஐம்பது முன்னணி ஸ்டாக்கில் முதலீடு பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட ஃபண்டுகள் வந்து என்ன செயல்பட்டுச்சு அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இதில் ஃபண்டு, அதுக்கப்புறம் இடிஎஃப், இது ரெண்டே நான் எடுத்து கொடுத்துருக்கேன். ஏன்னா ஜஸ்ட்டு யாரெல்லாம் வந்து இடிஎஃப் முதலீடு பண்ணுறாங்களோ அவங்களும் இதை பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து இடிஎஃப்பையும் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா அதிகபட்சமான விலை வந்து நான் வந்து இப்போ என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து நான் ஷார்ட் பண்ணியிருக்கேன். எந்த ஃபண்டுகள் வந்து பெரிய அளவில் விழுந்துச்சோ அந்த ஃபண்டுகளை மேலேயும், அதற்கு அடுத்தது கீழே பார்த்தீங்கன்னா இது வந்து எந்த ஃபண்டு வந்து விலை ரொம்ப குறையாமல் இருந்துச்சோ அதை வந்து கீழேயும் நான் கொடுத்துருக்கேன். ஸோ இதை ஷார்ட் பண்ணி இதை நான் ஷார்ட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களோட விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஷார்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. இது வந்து அஞ்சாம் தேதி இருந்த என்ஏவியோட மதிப்பு. இது இன்னைக்கு டேட்டில் வந்து இந்த என்ஏவியோட மதிப்பு வந்து ஃபிஃப்த் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ்டீன் வந்து ஒரு என்ஏவியோட மதிப்பாக இருந்துச்சு. அதே நேரத்தில் இன்னைக்கு ஒரே நாளில் பார்த்தீங்கன்னா இது நான் இவ்வளோ பெரிய ஃபாலுக்கு அப்புறம் வந்து இதோட விலை வந்து நூற்றி ஒரு ரூபாய் அப்படின்ட்டு ஆயிடுச்சு. இது பெர்சன்டேஜ் வைஸ் நம்ம எடுத்து பார்க்குறப்ப வந்து டுவெல் பர்சன்ட் வந்து இதோட விலை குறைஞ்சிருக்கு. ருப்பீஸில் நம்ம கனெக்ட் பண்ணி பார்க்குறப்ப வந்து பதினாலு ரூபாய் எழுபத்தி நாலு காசு வந்து விலை குறைஞ்சிருக்கதா சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ஃபண்டு வந்து இந்த இடிஎஃப் எவ்வளோ அதிகபட்சமான விலையில இருந்துச்சு, எவ்வளோ குறைவான விலையில இருந்துச்சு, அதாவது ஃபிஃப்டி டூ வீக் ஹை, அதுக்கப்புறம் ஃபிஃப்டி டூ லோ இருந்தது அப்படிங்கிறத இங்கே நீங்கள் பார்க்க முடியுது. இதில் வந்து பார்க்குறப்ப வந்து இதெல்லாம் வந்து இடிஎஃப். நம்ம இடிஎஃப்பை விட்டுட்டு நம்ம முக்கியமான ஃபண்டுகளில் வரலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மோத்திலால் ஓஸ்வாலோட நிஃப்டி நெக்ஸ்ட் ஃபிஃப்டி ஃபண்டுகள் பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து விழுந்திருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதில் நம்ம பார்க்க போகிறது வந்து இதில் அதிகமாக விலை குறைஞ்சது பார்த்தீங்கன்னா இடிஎஃப்க்கு அடுத்ததாக வர்றது நிஃப்டியோட நெக்ஸ்ட் ஃபிஃப்டி இண்டெக்ஸ் ஃபண்டுங்கிறது, அதாவது நிஃப்டி ஃபிஃப்டி ஃபண்டுகளுக்கு அடுத்ததாக வர்ற ஒரு ஐம்பது ஸ்டாக்கில் வந்து இந்த ஃபண்டுகள் எல்லாம் வந்து முதலீடு பண்ணுவாங்க. அந்த ஃபண்டுகள் தான் வந்து நிஃப்டி நெக்ஸ்ட் ஃபிஃப்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஃபண்டுகள் வந்து பெரிய அளவில் சரிஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட nine point three three percent வந்து சரிஞ்சிருக்கு. அதில் எந்தெந்த ஃபண்டு சரிஞ்சிச்சு அப்படிங்கிற அந்த டீட்டெயில் இது இருக்குது. அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா ஹெச்எஸ்பிசியோட நிஃப்டி நெக்ஸ்ட் ஃபிஃப்டி ஃபண்ட் வந்து சரிஞ்சிச்சு. கிட்டத்தட்ட ரெண்டு ரூபாய் எண்பத்தெட்டு காசு வந்து சரிஞ்சிச்சு. இப்படியே எல்லா அந்த ஃபண்டுகளோட கேட்டகரியும் பாருங்கள். இதில் நெக்ஸ்ட் ஃபிஃப்டி அப்படிங்கிற அந்த ஃபண்டுகளோட பேர் இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம கீழே போய் பார்க்கலாம். இதில் வந்து ஹெச்டிஎஃப்சி ரொம்ப டாப்பாக பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஃபண்டுகளோட அந்த டீட்டெயில் நம்ம பார்க்கலாம். இதை வந்து நான் உங்களுக்கு ஜஸ்ட் நான் ஹைலைட் பண்ணி வைக்கிறேன். ஹெச்டிஎஃப்சி டாப் ஹண்ட்ரட் ஃபண்டு பார்த்தீங்கன்னா இதில் வந்து கிட்டத்தட்ட செவன் பர்சன்ட் வந்து சரிஞ்சிருக்கு. ஒரே நாளில் எண்பத்தோரு ரூபாய் சரிஞ்சிருக்கு. அடுத்தது டாட்டாவோட லார்ஜ் கேப் ஃபண்டும் பார்த்தீங்கன்னா அதுவும் கிட்டத்தட்ட வந்து ஒரு செவன் பர்சன்ட் சரிஞ்சிருக்கு. அப்படியே கீழே வரப்போ வந்து நிப்பான் இந்தியாவோட லார்ஜ் கேப் ஃபண்டு பார்த்தீங்கன்னா அந்த ஃபண்டு வந்து ரொம்ப ஃபேமஸான ஃபண்டு. கிட்டத்தட்ட six point six two percent வந்து சரிஞ்சிருக்கு. ஒரு நாளில் வந்து ஆறு ரூபா பன்னெண்டு காசு விலை குறைஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் நம்ம கீழே வந்து பார்க்குறப்போ வந்து நிஃப்டி ஃபண்டுகள்லாம் எப்படி விலை குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இதில் வந்து எஸ்பிஐயோட நிஃப்டி இண்டெக்ஸ் ஃபண்டு வந்து five point eight seven percent வந்து சரிஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட பன்னெண்டு ரூபா வந்து இதோட விலை இறங்கியிருக்கு. அடுத்தது U T I nifty fifty index ஃபண்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதுவும் வந்து five point eight five percent வந்து சரிஞ்சிருக்கு. Nine point three six rupees வந்து இன்னைக்கு ஒரே நாளில் சரிஞ்சிருக்கு. ஸோ இதில் எது வந்து குறைவான ரேட்டில் வந்து குறைவான சரிஞ்சிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் நீங்கள் கீழே பார்க்குறது வந்து ஐசிஐசிஐ ப்ருடென்ஷியலோட Nifty hundred low volatility in E T F fund of ஃபண்டுன்னு சொல்கிறது. இதாவது இது வந்து எதெல்லாம் வந்து ரொம்ப வந்து மார்க்கெட்டில் பெரிய வாலட்டிலிட்டி இல்லாமல் இருக்குதோ அந்த ஸ்டாக்கில் வந்து இவங்க முப்பது ஸ்டாக்கில் முதலீடு பண்ணுவாங்க. அதுக்கான ஒரு இடிஎஃப் இருக்குது. அந்த இடிஎஃப்ல வந்து இந்த ஃபண்டு வந்து ஃபண்ட் ஆஃப் ஃபண்ட் வழியாக முதலீடு பண்ணுறாங்க. இந்த ஃபண்டு பார்த்தீங்கன்னா வெறும் zero point one five percent தான் வந்து குறைஞ்சிருக்கு. வெறும் மூணு காசு தான் குறைஞ்சிருக்கு. அடுத்தது நிப்பான் இந்தியாவோட நிஃப்டி ஃபிஃப்டி ஷரியா பேஸ் பார்த்தீங்கன்னா வெறும் one point two six percent தான் குறைஞ்சிருக்கு. அதாவது ஆறு ரூபாய் தான் குறைஞ்சிருக்கு. அதோட எண்ணெய் விட மதிப்பு வந்து நாலு நானூற்றி எழுபத்தொம்பது ரூபா வந்து இன்னைக்கு விலையா இருக்கு. இதற்கு முன்னாடி வந்து நானூற்றி எண்பத்தி ஐந்து ரூபாவாக இருந்துச்சு. அடுத்தது நிஃப்டி அடுத்தது நிப்பான் இந்தியாவோட Nifty next fifty junior BeES பார்த்தீங்கன்னா அதுலேயும் வந்து ரொம்ப பெரிய ஒரு வீழ்ச்சியை நம்மளாட்டி பார்க்க முடியல. ஸோ இதுதான் வந்து லார்ஜ் கேப் பொறுத்த வரைக்கும். அதே நேரத்தில் ஃப்ளெக்ஸி கேப்பில் எது வந்து பெரிய அளவில் சரிஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃப்ளெக்ஸி கேப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதிகமாக சரிஞ்சது வந்து பேங்க் ஆஃப் பரோடாவோட ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டு. இந்த ஃபண்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்து பர்சன்ட்டுக்கு மேலே சரிஞ்சிருக்கு. ஒரே நாளில் வந்து மூணு ரூபாய் எண்பத்தி நாலு காசு சரிஞ்சிருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து ஆக்டிவ் ஃபண்டுகள் தான். ஸ்ரீராம் ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டு பெரிய அளவில் சரிஞ்சிருக்கு. அடுத்தது மார்க்கெட்டில் எந்தெந்த ஃபண்டுகள் வந்து ஃபேமஸாக இருக்கோ அந்த ஃபண்டுகளை பற்றி பார்க்கலாம்.
குவாண்ட் ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டு பார்த்தீங்கன்னா வந்து six point four eight percent வந்து சரிஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட ஏழு ரூபாய் வந்து விலை குறைஞ்சிருக்கு. அடுத்தது ஃபேமஸான ஃபண்டில் நம்ம பார்க்குறப்போ வந்து ஹெச்டிஎஃப்சியோட ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டை பற்றி ரீசெண்டாக ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த ஃபண்டு பார்த்தீங்கன்னா five point one five percent சரிஞ்சிருக்கு. ஒரே நாளில் வந்து நைன்டி சிக்ஸ் ருபீஸ் சரிஞ்சிருக்கு. இதோட என்ஏவிட மதிப்பு வந்து இதற்கு முன்னாடி வந்து ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு இருந்துச்சு. இன்னைக்கு வந்து ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தைந்து ரூபாவாக இருக்குது. அதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா பராக் பரிக்கோட ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்ட் வந்து four point one nine percent சரிஞ்சிருக்கு. இது வந்து குறைவு நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தது நிப்பான் இந்தியாவோட passive flexi cap fund of fund பார்த்தீங்கன்னா அது வந்து வெறும் one point eight nine percent தான் சரிஞ்சிருக்கு. ஸோ இந்த ஃபண்டுகளில் பார்த்தீங்கன்னா எந்த ஃபண்டுகள் எல்லாம் சரிஞ்சிச்சு, எந்த ஃபண்டு வந்து அதிகமாக விலை குறைஞ்சிச்சு அப்படிங்கிறத நான் ஷார்ட் பண்ணி உங்கள்கிட்ட காட்டியிருக்கேன். இதை உங்களோட விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மாற்றி அமைச்சு பார்த்துக்கோங்க. இந்த டேட்டா வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்க முடியும். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது வந்து மல்டி கேப் ஃபண்டு பார்க்கலாம். மல்டி கேப் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக சரிஞ்சது வந்து மஹேந்திராவோட Manu life multi cap fund வந்து நைன் பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்ட் வந்து சரிஞ்சிருக்கு. இதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேமஸாக இருக்க ஃபண்டில் கோத்தக் மல்டி கேப் ஃபண்டு பார்க்கலாம். அந்த ஃபண்டு வந்து six point eight one percent சரிஞ்சிருக்கு. நிப்பான் இந்தியாவோட மல்டி கேப் ஃபண்டும் வந்து six point six six percent சரிஞ்சிருக்கு. ஆக்சிஸ் மல்டி கேப் எல்லாமே வந்து ஆல்மோஸ்ட் ஒரு சிக்ஸ் பர்சன்ட் சரிஞ்சிருக்கு. குறைவாக சரிஞ்சது எதுன்னு பார்த்தீங்கன்னா ஐசிஐசிஐ ப்ரோன்னு ஐசிஐசிஐ ப்ரோவோட மல்டி கேப் ஃபண்டும் அப்புறம் எஸ்பிஐ மல்டி கேப் ஃபண்டு ரெண்டும் வந்து four point seven one percent சரிஞ்சிருக்கு. மற்றபடி பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு சிக்ஸ் டு செவன் பர்சன்ட்டுக்கு இடையில வந்து சரிவு இருக்குது. அடுத்தது மார்க்கெட்டில் ஹையாக நம்ம பேசக்கூடிய மிட் கேப் ஃபண்டுகள் எப்படி செயல்பட்டுச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். மிட் கேப் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக வந்து six point nine eight percent தான் வந்து சரிவு இருக்குது. ஐடிஐயோட அதிகபட்சமாக சரிஞ்சது வந்து மிட் கேப்பை பொறுத்த வரைக்கும் ஐடிஐ மிட் கேப் ஃபண்டு வந்து நைன் பாயிண்ட் டூ பர்சன்ட் வந்து சரிஞ்சிச்சு. ஒரே நாளில் ரெண்டு ரூபா குறைஞ்சிருக்கு. அதாவது இருபது ரூபாவில் வந்து ரெண்டு ரூபா குறைஞ்சிருச்சு. ரொம்ப ஃபேமஸாக இருக்கிற ஃபண்டுகளை பார்க்கலாம். குவாண்ட் மிட் கேப் ஃபண்டு வந்து பெரிய அளவில் சரிஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு எயிட் பர்சன்ட் அப்படிங்கிற அளவுக்கு சரிஞ்சிருக்கு. அதற்கு அடுத்தது நம்ம அடிக்கடி பார்க்கக்கூடிய ஃபண்டுகள் என்னென்னு பார்க்கலாம். டாடா மிட் கேப் ஃபண்டு பார்த்தீங்கன்னா அதுவும் வந்து ஒரு seven point six six one percent வந்து சரிஞ்சிருக்கு. அதற்கு அடுத்தது நம்ம வந்து ஹெச்டிஎஃப்சியோட மிட் கேப் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதுவும் ஒரு சிக்ஸ் பர்சன்ட் வந்து சரிஞ்சிருக்கு. கனரா ரெபேக்கோ, அதுக்கப்புறம் சுந்தரம் மிட் கேப் ஃபண்டு, இது எல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய அளவு சரிஞ்சிருக்கிறத நீங்கள் பார்க்க முடியுது. மிரேஅசட்டோட மிட் கேப் ஃபண்டும் பார்த்தீங்கன்னா வந்து சிக்ஸ் பாயிண்ட் ஃபோர் பர்சன்ட் வந்து சரிஞ்சிருக்கு. மிட் கேப் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அக்ரெசிவான ரிட்டர்னை கொடுக்கக்கூடியது. அதனால் வந்து இந்த ஃபண்டுகள்லாம் வந்து சரிவுறதுல சரிவை நம்ம பார்க்குறதுல வந்து பெரிய ஆச்சரியம் ஒன்றும் இல்லை. ரொம்ப குறைவான சரிவு இருந்தது வந்து எஸ்பிஐயோட மிட் கேப் ஃபண்டு. இந்த ஃபண்டை பற்றி ரீசெண்டாக இதில் நம்ம பார்த்துருந்தோம். அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா மோத்திலால் ஓஸ்வாலோட மிட் கேப் ஃபண்டை நம்ம சொல்லலாம். அதெல்லாம் வந்து five point two nine percent தான் வந்து சரிஞ்சிருக்கு. ஸோ இந்த கேட்டகரியை பொறுத்த வரைக்கும் எது அதிகமாக சரிஞ்சிச்சு, எது குறைவாக சரிஞ்சிச்சு அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. அடுத்தது நம்ம ஸ்மால் கேப்பில் பார்க்கலாம். ஸ்மால் கேப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அக்ரெசிவான ரிட்டர்னே கொடுக்கும். அதே நேரத்தில் சரிவில் வந்து எப்பயும் பெரிய அளவில் சரிவுன்னு நான் ஏற்கனவே பல வீடியோக்கள் நான் சொல்லியிருக்கேன். அப்படி பார்க்குறப்ப ஸ்மால் கேப் ஃபண்டுகள்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ சரிஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து அதிகபட்சமாக சரிஞ்சது வந்து ஐடிஐயோட ஸ்மால் கேப் ஃபண்ட் வந்து eight point four two percent சரிஞ்சிருக்கு. ஃபேமஸாக இருக்கிற ஃபண்டுகளை பார்த்தீங்கன்னா வந்து இதில் குவாண்ட் ஃபண்டு வந்து ஒரு எயிட் பாயிண்ட் டூ சிக்ஸ் பர்சன்ட்டும், ஆக்சிஸ் ஸ்மால் கேப் ஃபண்டும் வந்து six seven point four seven percent சரிஞ்சிருக்கு. குறைவான சரிவு எது இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து எஸ்பிஐயோட ஃபண்டு, அதுக்கப்புறம் வந்து P G I M small cap fund, Quantum small cap fund, D S B, Axis small cap fund, இந்த ஃபண்டுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து குறைவான சரிவை நம்மளாட்டி பார்க்க முடியுது. ரொம்ப ஃபேமஸாக இருக்கிற ஃபண்டுகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிப்பான் இண்டியாவோட ஃபண்டு எந்த அளவு சரிஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நிப்பான் இண்டியாவோட ஃபண்டு பார்த்தீங்கன்னா six point nine two percent வந்து சரிஞ்சிருக்கு. ஸோ இப்படி நீங்களே வந்து அலசி ஆராயறதுக்காகத்தான் வந்து இந்த ஃபண்டோட இந்த டீட்டெயில் எடுத்து கொடுத்துருக்கேன். இந்த ஃபண்டை வந்து இந்த லிஸ்ட் excel ஃபைலை வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன். கீழே கமெண்ட்லேயே நான் பின் பண்ணி வைக்கிறேன். நீங்களே டவுன்லோட் பண்ணி உங்கள் ஃபண்டு எந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கங்க. சப்போஸ் உங்களோட ஃபண்டு வந்து விலை குறைஞ்சிருக்கும் பட்சத்தில் வந்து இதை பார்த்துட்டு நீங்கள் குறைவாக இருக்கிற ஃபண்டில் நான் மாற்றிக்கிறேன் அப்படின்னு நீங்கள் இதை விற்றுட்டு நீங்கள் வெளியேறினீங்கன்னா வந்து திருப்பி அடுத்த நாளே வந்து அந்த ஃபண்டுகளோட விலையும் இறங்காது அப்படிங்கிறதுக்கு எந்த ஒரு கேரண்டியும் கிடையாது. இப்போதைக்கு நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்டே இன்வெஸ்டடாக இருக்கிறது தான். அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். மார்க்கெட் வந்து இந்தியா கவர்மெண்ட் வந்து எப்படி அமைய போகுது என்னங்கிறதெல்லாம் பார்த்துட்டு இதற்கப்புறம் வந்து நம்ம இன்னும் என்ன செய்யலாங்கிறத பற்றி ஃப்யூச்சரில் நம்ம ப அதை பற்றி திங்க் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு வந்து இந்த டேட்டா நீங்கள் அனலைஸ் பண்ணுறதுக்கு இது உதவும். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என் சேனல் நீங்கள் Subscribe பண்ணாமல் இருந்தீங்கன்னா என் சேனல் நீங்கள் Subscribe பண்ணிக்கோங்க. மேலும் இதே மாதிரி ஒரு நல்ல டாப்பிக்கோட எகைன் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் டேக் கேர், பபாய்.